மாமனிதர் கக்கன் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஜூன் பதினெட்டாம் தேதி தினமணி நாளிதழில் நடுப்பக்கத்திலே அவருடைய வரலாறு மிக அழகாக எழுதப்பட்டிருந்தது. ஒரு ஏழையாக பிறந்து ஏழையாக வாழ்ந்து ஏழையாகவே மடிந்த அவருடைய வரலாற்றிலே சுதந்திர போராட்டத்திலே அவர் செய்யாத தவறுகளுக்கெல்லாம் சிறை சென்று அனுபவித்தார் என்று பார்க்கின்றோம். ஏழைகளை, தாழ்த்தப்பட்டோரை திருக்கோயிலுக்கு அழைத்துச் செல்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு குடிப்பதற்கும் கூட நீரில்லாமல் இருந்த பொழுது அதற்காக போராடி பெற்றுக் கொடுத்த மாபெரும் தலைவர். கண்ணன் சொல்லுகின்ற பொழுது பிறந்தபோதும் ஒன்றும் கொண்டு வரவில்லை, மறைகின்ற பொழுதும் ஒன் ஒன்றும் கொண்டு செல்லவில்லை என்பதுதான் அவருடைய கீதையினுடைய உபதேசம். ஆனால் கக்கனுடைய வாழ்விலே வாழ்ந்த பொழுதும் ஒன்றும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் அவருடைய வரலாறு. அவருடைய வரலாறு இன்றைய சமுதாயத்திற்கு தேவையான ஒன்று ஆகும். அதை படித்து அறிந்து போற்றுவோமாக. இன்றைய சமுதாயம் அவருடைய வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாகும். கட்டுரை வெளியிட்ட தினமணிக்கும் அதை எழுதிய அந்த ஆசிரியருக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்கள்.